கனடாவுக்கு விசிட் விசாவில் சென்ற ஈழத்தமிழ் குடும்பம் ஒன்றின் செயற்பாடு காரணமாக லண்டன் விமான நிலைய அதிகாரிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். முல்லைத்தீவைச் சேர்ந்த குடும்பம் ஒன்று விசிட் விசா மூலம் கனடா செல்வதற்காக லண்டன் ஊடாக இடைமாற்று டிக்கெட் போட்டுள்ளனர். இந்நிலையில் தாய், தந்தை, இரு சகோதரிகள் கொண்ட குடும்பம் கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு சென்றுள்ளது. எனினும் 4 பேருக்கும் வெறும் 20 கிலோ எடை கொண்ட பொதியினை மட்டும் கொண்டு சென்றுள்ளார்கள். இதனால் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சந்தேகமடைந்த அதிகாரிகள் சோதனையினை மேற்கொண்டுள்ளனர். குறித்த பயண பொதியில் மிகவும் பாவித்த உடைகள் மட்டும் இருந்துள்ளன. எனினும் அவர்களின் விசா சட்ட ரீதியாக உள்ளமையால் அதிகாரிகளால் எதுவும் செய்ய முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் சந்தேகமடைந்த அதிகாரிகள் 4 பேரின் கடவுச்சீட்டுகளையும் பெற்றுக்கொண்டதுடன் லண்டன் விமான நிலையத்தில் ஒப்படைப்பதாகவும் தெரிவித்துள்ளனர். அதற்கமைய குறித்த 4 பேரும் லண்டன் பயணமாக்கியுள்ளனர். அங்குள்ள குடிவரவு அதிகாரிகளிடம் குறித்த 4 கடவுச்சீட்டுகளும் இலங்கை அதிகாரிகளால் கையளிக்கப்பட்டுள்ளது. அதனை பரிசோதனை செய்த லண்டன் அதிகாரிகள் விசா சட்ட ரீதியாக உள்ளது, நீங்கள் தொடர்ந்தும் கனடாவுக்கு பயணிக்கலாம் என்று தெரிவித்துள்ளனர். எனினும் 20 மணித்தியால டிரான்சிட் போடப்பட்டுள்ளமையினால் தங்குமிடம் குறித்து லண்டன் அதிகாரிகள் கேட்டுள்ளனர். வெளியில் உள்ள ஹோட்டலில் தங்கப் போவதாக குறித்த 4 பேரும் தெரிவித்துள்ளனர். கடவுச்சீட்டை பெற்றுக் கொண்டவர்கள் அங்கிருந்து வெளியேறியுள்ளனர். லண்டன் அதிகாரிகளை ஏமாற்றி வெளியேறியவர்களை அவர்களின் குடும்பத்தினர் அழைத்துச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதுபோன்று பல ஈழத்தமிழர்கள் அதிகாரிகளை ஏமாற்றி தப்பிச் செல்வதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் கனடாவுக்கு லண்டன் ஊடாக டிக்கெட் போட பல நிறுவனங்கள் அனுமதிப்பது இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.